இன்னைக்கு Facebookல ஜேம்ஸ் வசந்தன் அப்படிங்கிற பிரபல இசையமைப்பாளர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர் வந்து ஒரு செய்தியை வந்து அவர் அவருடைய முகநூல் பக்கத்துல பகிர்ந்திருக்கிறாரு. அந்த செய்தியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருடைய மகன் பனிரெண்டாவது படிக்கிறதாகவும் அவருடைய மகனுடைய நண்பன் ஒரு பையன் நேற்று இரவு திடீர்னு வந்து இறந்துட்டாரு. எப்படி இறந்தாரு அப்படின்னா, நேற்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அவர் வந்து குர்குரே சாப்பிட்டிருக்காரு. அந்த குர்குரே சாப்பிட்டதுனால அந்த பையனுக்கு வந்து அதிகமான வயிற்று வலி வந்திருக்கு. வயிற்று வலி வந்ததுனால வயிற்று வலிக்காக இஎன்ஓ கொடுத்திருக்காங்க. இஎன்ஓ கொடுத்ததுமே அந்த பையன் வந்து சில நிமிடங்கள்ல வந்து இறந்துட்டான் அப்படின்னு அந்த செய்தியை வந்து பகிர்ந்திருக்காரு. இதை வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தியா வந்து நான் பகிர்றேன், இதை வந்து எல்லா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் வந்து கண்டிப்பா வந்து பெற்றோர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. முடிந்த அளவு நாமும் இது போன்ற உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் உணவுப் பொருட்களை தவிர்த்து நல்ல இயற்கையான உணவுகளை உண்ண பழகிக்கொள்வோம். நம்முடைய குழந்தைகளுக்கும் இது போன்ற உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அந்த பையனுக்கு ஏற்பட்ட இதே நிகழ்வு நாளை மற்றொரு சிறுவனுக்கும் ஏற்படலாம். இந்த செய்தியை எந்த அளவிற்கு மீடியா வெளியே பகிரும் என்று தெரிவதில்லை. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்காக இதை ஒரு விழிப்புணர்வாக இந்த செய்தியை பகிர்கிறோம். அதிக அளவில் இந்த வீடியோவை பகிருங்கள், அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். இது போன்ற மற்றும் ஒரு சோகமான நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதை பெரும்பாலானோருடைய விருப்பமாக இருக்கிறது. இது போன்ற உணவுப் பொருட்களை கண்டிப்பாக அரசும் தடை செய்ய வேண்டும். அதில் எந்த அளவிற்கு உடலுக்கு கெடுதியான பொருட்கள் கலந்துள்ளது என்பதை அவர்கள் அலசி ஆராய்ந்து சோதனை செய்து அதை தடை செய்யப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அறிவிக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை அனைவரிடமும் பகிர்.